நம்ம பார்க்க போகிறது 1 சாமுவேல் அதிகாரங்கள் 16லேருந்து 20 வரைக்கும். 16வது அதிகாரத்தில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, ஆண்டவர் வந்து சாமுவேல்கிட்ட தாவீதுங்கிறவரை நீ திருப்பொழிவு பண்ண அரசராங்கிறத சொல்லி அனுப்புறாரு. சாமுவேல் புறப்பட்டு போறாரு. ஈசாய் பெத்லஹேம் ஊரில் ஈசாயிட்ட போறாரு. அவருக்கு 8 மகன்கள் இருக்கு. அவங்க மகன்கள் ஒன்று முன்னாடி ஒன்றா நிறுத்துறாங்க. அதில் எலியாபு மூத்த மகன். ஆனால் ஆண்டவர் வந்து அவர் கிடையாது, அவர் அரசராக போறதில்லைன்னு சொல்லிடுறாரு. அடுத்து அபினதாபு, சம்மாகு, அடுத்து 7 பேரை நிறுத்துறாங்க. ஆனால் அவங்க யாருமே இல்லைன்னு ஆண்டவர் சொல்லிடுறாரு. அப்போ நீ வேற ஏதாவது பையங்கள் உனக்கு இருக்கான்னு சாமுவேல் கேட்கும்போது ஈசாய் ஆமா அவன் வந்து சிறுவன், அவன் வந்து ஆடு மேய்க்கிறதுக்காக போயிருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ நான் அவன் வர வரைக்கும் நான் உண்ணா நோன்பு இருப்பேன்னு சொல்லுவாங்க. அவனை கூட்டிட்டு வாங்கன்னு தாவீதை கூட்டிட்டு வருவாங்க. அப்போ ஆண்டவர் இவர் தான், இவனை திருப்பொழிவு பண்ணுன்னு சொன்னோடனே சாமுவேல் வந்து எண்ணெய் கொம்பை தலையில வச்சு அவரை திருப்பொழிவு பண்ணிடுவார். அதுக்கப்புறமா வந்து அதுலேருந்து சவுல் மீது ஆண்டவரோட ஆவி வெளியேறி தீய ஆவி புகுந்துரும். அப்போ தீய ஆவி புகும்போது அவர் வந்து ரொம்ப துன்பப்படுவார். அப்போ பணியாளர் ஒருத்தர் வந்து யாழ் மீட்டுனா இவருக்கு கொஞ்சம் அந்த தீய ஆவி இறங்கும் அப்படின்னு சொல்லி தாவீதுங்கிறவர் நல்லா யாழ் மீட்டுவாருன்னு சொல்லி தாவீதை கூட்டிட்டு வர்றாரு. கூட்டிட்டு வந்து அவர் வந்து தாவீது யாழ் மீட்டினோடனே இவர் மேலே இந்த ஆவி இறங்கிரும். ஆண்டவரோட ஆவி தாவீது மேலே இருக்கும். சவுல் வந்து அவரை தாவீதை படைக்கலனை தாங்குவோராக நியமிப்பார். அப்புறம் என்ன நடக்கும்னா 17வது அதிகாரத்தில் பெலிஸ்தியர்ல கோலியாத்துன்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து 6 அடி முழம் இருக்கிறவர். அவர் வெண்கல தலைக்கவசம், 57 கிலோ மார்க்கவசம், காலில் வெண்கல கலசம், தோளில் வெண்கல கருவேல், எரிவேல், ஈட்டி கோல் கரிக்கட்டை முதலியானவை வச்சு ரொம்ப வீரமிக்க ஒருத்தராக இருப்பார். அவர் வந்து எப்போ பாரு இஸ்ரேல் மக்கள்கிட்ட என்ன சொல்வார்னா, உங்களில் யாராவது ஒருத்தர் என்னை ஜெயிச்சிட்டா நாங்கள் உங்களுக்கு அடிமை, இல்லைன்னா நீங்கள் இஸ்ரேல் மக்கள் எங்களுக்கு அடிமைங்கிற மாதிரி சொல்லி சவால் விடுவார். 40 நாள் சவால் விட்டுட்டு இருப்பார். அப்போ வந்து இது ஒரு நாள் தாவீது அவங்க அண்ணன்மார் போர்க்களத்தில் இருக்கிறத பார்க்கறதுக்காக வந்திருப்பாரு. அவங்க அப்பா அனுப்பி எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வரக்கு வரும்போது கோலியாத் இந்த மாதிரி பேசுறதை கேட்டுட்டு அப்போ வந்து இவர் வந்து இஸ்ரேலோட ஆண்டவரே பழித்துரைக்கிறான் இவனை நான் அப்படின்னு அவர் ரொம்ப கோவப்பட்டு நானே அவனை கொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அப்போ சவுல் கிட்ட அவரை கூட்டிட்டு போவாங்க. உன்னால் முடியாது, நீ சிறுவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் வந்து நான் ஆடு மேய்க்கும் போது சிங்கம், கரடி போன்றவைகளை நானே கொன்றிருக்கேன், அதனால் என்னால் முடியும் அப்படின்னு சொல்லுவார். சிங்கத்திடமிருந்து என்னை தப்புவித்த ஆண்டவர் இவனிடமிருந்தும் என்னை தப்புவிப்பார் அப்படின்னு சொல்லுவார். அப்போ சவுல் வந்து அவங்களோட போருக்கான ஆடைகள் எல்லாம் அணிவிப்பாங்க தாவீதை. அது அவர் போட்டுட்டு நடந்து பார்த்து எனக்கு இது பழக்கம் இல்லை, ஆனால் எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் கூழாங்கல் 5 கூழாங்கலும் ஒரு கவனையும் மட்டும் எடுத்துட்டு அந்த பெலிஸ்தீனை நோக்கி போய் அதில் ஒரு கல்லை அந்த கவனில் வச்சு அவரோட நெற்றி பொட்டில் குறி வச்சு அடித்து அதில் அவர் விழுந்துருவார். அதுக்கப்புறமா அவர் மேலே ஏறி கோலியாத்தோட வாளையே வச்சு கோலியாத்தை வெட்டி அவரோட தலையை வந்து சவுல் ராஜாக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாரு. அதிகாரம் 18 சவுல் ராஜா வந்து தாவீது மேலே பொறாமப்பட ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா தாவீதோட புகழ் வந்து ஏறிட்டே போகுது அப்படின்னோடனே அவருக்கு வந்து பொறாமை அடைகிறார். அப்போ அவரோட மகளை கொடுக்குறதா சொல்லிட்டு ஆனால் வேற ஒரு பையன் ஒருத்தங்கிட்ட கொடுத்துருவாங்க. அப்போ சவுலோட இன்னொரு பொண்ணு மீக்கால் வந்து தாவீதை விரும்புவார். அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு திருப்பி பெலிஸ்தீரோட 100 நுனித்தோள்கள் வேணும்னு கேட்பாங்க. அதை தாவீதை 200 நுனித்தோள்களை கொடுத்து மீக்காலை திருமணம் செஞ்சுக்குவார். 19வது அதிகாரத்தில் சவுல் தாவீதை கொல்றதுக்காக திட்டம் போடுவார். யோனத்தான் சவுலோட பையன் வந்து தாவீதை ரொம்ப அன்பா இருப்பாங்க. அதனால யோனத்தான் வந்து அவருக்கு யோசனை சொல்லி நீ ஓடிடு, நீ போய் மறைஞ்சு கொள் அப்படின்னு சொல்லுவார். அதனால தாவீது அவர் வேற இடத்துக்கு போயிடுவார். அப்போ மீக்கால் வந்துட்டு வந்து சவுல் கேட்பார் எங்க அவன். அப்போ அவர் வந்து என்னை கொன்றுவாருன்னு சொன்னாரு, நான் அனுப்பிட்டேன், அவரை தப்பியோட செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அது மூலமாக தாவீது காப்பாற்றப்படுவார். அதிகாரம் 20 நம்ம என்ன பார்க்குறோம்னா, தாவீதும் யோனத்தானும் சந்திச்சுக்கிறாங்க. சந்திச்சுட்டு அமாவாசை விருந்தில் அரசர் வந்து உன்னை எங்கன்னு கேட்பாங்க. அப்போ வந்து நான் நீ வந்து பெத்லஹேம் போயிருக்கேன்னு நான் சொல்லிடுவேன். நான் வந்து எங்கள் அப்பா எந்த மூடில் இருக்காங்கிறத பார்த்துட்டு அவர் உன்னை கொலை பண்ணுற ஐடியாவில் இருக்காங்கன்னா நான் 3 அம்புகளை எய்வேன், நீ ஒரு வயலில் ஒளிந்துக்கோ, அந்த அம்புகளை ஒரு பையனை விட்டு எடுக்க சொல்லுவேன். அந்த அம்புகள் அப்பால் இருக்கிறதுன்னு சொன்னால் எங்கள் அப்பா உன் மேலே கோவமா இருக்காருன்னு அர்த்தம், அவர் வந்து கண்டிப்பாக உன்னை கொல்ல போறாருன்னு அர்த்தம், அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ தப்பி ஓடிடுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே போல மறுநாள் நடக்கும். சவுல்